வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீட்டுக்கு எதிர்க்க இருக்கிற இடத்துல மிச்சம் மீதி இருந்த பப்பாயா கண்ணெல்லாம் குழி போட்டு நடுற வேலை தான் நடந்துகிட்ருக்குது. நல்லா மழையும் வந்துருச்சு குழி போட்டு நடுற நேரத்தில். சரி, இன்றைக்கி எப்படியாவது இந்த வேலையை முடிச்சிடணுன்னு அதுதான் செஞ்சிட்ருக்குறோம். ஏற்கனவே வச்ச கண்ணெல்லாம் பன்னி வந்து ஒரு நாள் அடிச்சிட்டு போயிடுச்சு. இப்போ இது கூட நம்பிக்கை இல்லை, நாங்கள் வைக்கிறோம். எந்த நேரத்துலையும் எது வேணால் நடக்கலாம்.
பாருங்க, மழை அடிக்குது, வெளியே வர முடியல. இங்கே வந்து ஒரு வாழைத்தார் வெட்ட போகிறோம். அதுக்காக வந்திருக்கிற கொடையோடு வந்துட்டேன். பார்த்து இருந்துட போகிறேன். ஆற்றுல தண்ணி சத்தம் பயங்கரமாக கேட்குது.
ம்
ஒரு நாளைக்கு அங்கே போய் பார்க்கலாம். அங்கே பாருங்க வெட்டுறான்,
லோக்கா கொஞ்சம் இரு.
புல்லு முளைக்குது.
அத்தை இப்படி வாங்க. இரு இரு இரு.
சரியா?
ஆ வெட்டு. டக்குன்னு வந்திருக்கேன். ஏ தார விட்டுறாத. வெட்டிட்டான்.
ஏய் சூப்பர் தான்.
எப்படி வெட்டுறான்னு பார்த்துக்கோங்க. இப்படித்தான் வாழைத்தார் வெட்டுறது.
இருறா, நான் அப்படி போயிடுறேன்.
ஐயோ பழம் எல்லாம் கொட்டுது.
ஏய் ஒரு பழத்தை மோடி யோசிச்சு என்ன ஷார்ப்பான கத்தியை வச்சு வெட்டிட்டு இருக்கிறான் இவன்.
நம்ம வீட்டில் இருக்க கத்தி தான்
ம் அதான் அன்னைக்கு ஆனந்தராஜ் இது பண்ணி கொடுத்தாரு.
தீட்டி கொடுத்தாரு.
சரிவா மல்ல அந்த பழத்தை சாப்பிட்டு பார்ப்போம் மூணு பேரும். இந்த ஒன்று எடு, உரிங்க.
ஒரு பழம் நல்ல பழம் ஒன்று வெட்டி கொடு.
ஒரு ஒன்று எடுப்பா, அதை உரிச்சு. இதை இங்கே இருக்கு பாரு, சாஞ்சது. ஆ ஏ பா, இந்தா பாரு. இங்கே பாருங்க, நேச்சுரலாக பழுத்து மரத்தில் இருந்து எடுத்து மழையில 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 இதில் பாதி நல்லா இல்லை, கொஞ்சம் மண்ணில் விழுந்துருச்சு பாருங்க.
எல்லாம் எல்லா கொய்யா பழம், அந்த பழம், மாங்காய் பழம் எல்லாம் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க.
ம் பப்பாளி, ஆஹா என்ன ஒரு பழம்,
மருந்து கெமிக்கல் எதுவும் கலக்காத பழம்.
எதுவும் இல்லை, நல்ல பழம். நீயும் ஒன்று எடுத்துக்கோடா, சூப்பராக இருக்கு.
மலையில வாழைப்பழம் சாப்பிடுறோம்.
பார்த்தீங்களா மல்ல மல்லா வந்து அவனோட டிஷர்ட் வந்து கரெக்டாக இருக்குது, மேட்சிங்காக வாழைப்பழத்துக்கு ஏற்ற மாதிரி.
மலையில வாழைப்பழம்.
லொக்கா ஏற்கனவே அவன் சாப்பிட்டுட்டான் ஒரு பழம்.
யாரும் என்ன திட்டக்கூடாது. வெளியே வந்த பிறகுதான் மழை கூடுச்சு.
நல்ல மழை. இங்கே பாருங்க, நாங்கள் மழையில நின்றுருக்குறோம். இந்த தாரை வெட்டுறதுக்காக வந்தோம்.
ஏன்னா இப்ப அடிக்கிற மழைக்கும் காத்துக்கும் சேர்த்து அப்படியே சாஞ்சிரும்.
அப்படி ஆமாம்,
அதனால நாங்க வெட்டி எடுக்கிறதே சேஃப்.
நாங்கள் பாதுகாப்பாக இன்னைக்கு வந்துட்டோம்.
நல்ல நேரம் பார்த்தேன் நானு.
ம் இல்லைன்னா நாங்கள் ஏமாந்துருப்போம்.
சூப்பர்.
தண்டை வெட்டுறான் பாத்துடா, கையை வெட்டிக்காத. ஆ மல்லா போலாமா?
நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ள தூக்கு.
நல்ல நேரம் முடியணும்.
வாழைத்தார கொஞ்சம் பிடிங்கி மரத்தை சாப்பிட்டு அங்கிட்டு சாய் மண்டையில சாய்ச்சிடாத. ஏன்னா இந்த பக்கத்துக்கு விழுகட்டுன்ட்டு வெட்டுற.
ம் உன் தலையில் விழணும்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறான்.
அதுதான் அதுதான்.
அப்படியே சாச்சி விட்ரு. இந்த தண்டு நல்லா இருக்காது, கசக்கும்.
ஓ
சீனி வாழை தான் நம்ம வாழைத்தண்டு சமைக்கிறதுக்கு.
ம்
இந்த தண்டு கசக்கும்.
அத்தை
ம் அங்கே நட்டுட்டீங்களா? ஐயோ கொடைய தூக்குது.
ஒன்று
ம் அந்த இதை உடச்சிட வேண்டியது தானே.
ஒன்று அங்கே ஒன்று நாலு
போயிட்டான்.
போமா.
ம் ஆற்றுல கொடை என்ன தூக்கிட்டு போது. வாழைப்பழத்தை சாப்பிட்டாச்சு, அடுத்தது கொய்யா பழத்துக்கு வந்துருக்கு.
அடுத்தது கொய்யா பழம்.
இங்கே பாருங்க, அங்கே ஒன்று மஞ்சளாக விழுந்துருச்சு ஏற்கனவே. அடுத்தது இங்கே ஒன்று இருக்கு. ராக்ஸியும் கூட வந்திருக்கு. இங்கே பாருங்க, இது ஒரு பழம்.
அது விழுந்துருச்சு காத்துக்கு.
இது அங்கே ஒன்று பெருசு ஒன்று இருக்கு, அதை எடுக்கிறேன். ஐயோ அணில் சாப்பிட்டு போயிருக்குது மல்லா. இங்கே பாரு மல்லா,
நிச்சயோ நல்ல பழம் ஒன்றுனா.
இங்கே பாரு பாரு பாரு, வீடியோ போயிடு. இந்த
இங்கே பாருங்க எப்படி குடஞ்சி வச்சிருக்குன்னு.
நல்ல பழம் அது. ஆமாம் இருங்க வரேன்.
இந்தா பாருங்க இன்னொன்று இருக்கு மேலே
இரு நான் கொஞ்சம் கொடையை கீழே வச்சுட்டு எடுக்கிறேன்.
பாருங்க.
இங்கே பாருங்க, எல்லாத்தையும் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் போயிருக்கிறாங்க. அணில் இங்கே பாருங்க, அணில் கிளி எல்லாம் செக் பண்ணிட்டு தான் போயிருக்கிறாங்க.
ஆ
இதுவும் எடுத்துருவோமா?
அது எடுக்கலாம், அது எடுக்கலாம்.
இல்லை மல்லா, அது கொஞ்சம் காய்.
அத்தை இங்கே ரெண்டு இருக்கு.
ஆ எடுமா, வா நம்ம போவோம் எடுத்துட்டு.
நல்ல பழம் ரெண்டு.
ம் சரியா போவோம். ஐயோ நாங்கள் வந்து இப்போ மலை ஏறுற மாதிரி ஏறணும், வழுக்குது.
கவனம் அத்தை.
கொடைய வேற பிடிச்சிட்டு இந்த செருப்பு அட்டை வருதான்னு பாதுகாப்பாக வேற பார்த்துட்டு நானும் மல்லாவும் போனோம். வந்ததுக்கு ஏதோ ஒரு வாழைப்பழம் கிடைச்சிது. ஆற்றுக்கு போய் பார்க்கலாம் ஒரு நாளைக்கு இந்த மழை நேரத்தில்.
ம்
இப்போ நாங்கள் வந்து கொழுந்துக்கு போனோம், கொழுந்து மடுவத்துக்கு.
ஓ
அதனால் போயிட்டுருக்குறோம்.
நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க ஒருத்தவங்க அகத்திக்கீரை கேட்டாங்க, அதுக்காக தான் எடுக்கிறோம். மழையாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கேட்டாங்களேன்னு எடுக்கிறோம்.
ஆ, அடுத்து சின்னது ஏதாவது உடை.
ஐயோ கொடை மறைக்கு.
போதும் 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 வா. அகத்திக்கீரை துளசிக்கு வேணும்னு கேட்டாங்க, அதனால உடச்சி எடுத்துரும். மழை பெய்யுது, ஒன்றுமே பண்ண முடியல எங்களால். வாங்க போகலாம்.
பார்த்தீங்களா, ட்ரேயில் இருக்கிற பழங்கள் எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் இருக்கிற பழங்கள் தான். இது வந்து பேஷன் ஃப்ரூட், அடிக்கடி நம்ம எடுக்கிறது. இப்போ சீசனில் நிறைய இருக்குது, எங்கே பார்த்தாலும் அந்த பழம் இருக்குது. அதுக்கப்புறம் மேங்குஸ்டீன், இந்த பழம் வந்து மரம் நம்மக்கிட்ட இப்போ தான் வளருது, இன்னும் பழம் வரல. இது வந்து அது இது ரம்புட்டான், பேரை மறந்துட்டு ரம்புட்டான்.
ரம்புட்டான் பேர் மறந்துட்டாங்க.
இது இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த பழம். இது நாட்டு கொய்யா, பிங்க் கலரில் இருக்கும் வெட்டுனா உள்ள. அடுத்தது ஸ்டார் ஃப்ரூட். இதுக்கு தம் என்ன சொல்லுவாங்க, தம் தாபரங்காவா தாபரங்காவா
நட்சத்திர பழம்.
காபராங்க காபராங்க
சிங்கள சிங்களத்தில் காபருங்க.
காபரங்கா, ஆ நட்சத்திர பழம்.
காபரங்கா
ஏன்னா கட் பண்ணால் அப்படியே ஸ்டார் ஸ்டாராக வரும். இது அவக்காடோ, பட்டர் ஃப்ரூட், நல்லாயிருக்கும். இதுவும் சீசனுக்கு தான்.
அலிப்பேர
இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் இருக்குது மரங்கள். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது வந்து துரியன், துரியன் பழம்னு சொல்லுவாங்க. முள்ளு முள்ளாக இருக்கும், உள்ளே வந்து பலா சோளை மாதிரியே பெரிய பெரிய சோளை இருக்கும். நல்லா ஸ்வீட்டாக பட்டர் கலந்து
பட்டரும் இனிப்பும் கலந்த மாதிரி.
இனி சுகரும் கலந்த மாதிரியா.
வாசம் வந்து சாக்ஸ் நாரி பண்ண சாக்ஸ்.
இது வந்து ஸ்மெல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால சில பேருக்கு பிடிக்காது, நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. இது வந்து பிடிக்காது, ஏன்னா அந்த ஸ்மெல் ரொம்ப.
சில பேருக்கு இல்லை, நூற்றில் தொண்ணூறு பேருக்கு பிடிக்காது.
இது வந்து டாமி ஜெர்சி, நம்ம ஸ்ரீலங்கா மாம்பழம், நல்லா ஹைப்ரிட், நல்லா
ஸ்ரீலங்கன் ஹைபிரிட்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா சதையோடு இருக்கும். தோல் வந்து திக்காக இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். பைனாப்பிளுக்கு இங்கே வந்து நிறைய கிடைக்கும் பைனாப்பிள். எங்கள் அந்த அந்த ஊர் பேர்னா ஒரு இடத்துக்கு நம்ம வருவோம், அங்கே
நிட்டம்போ பக்கம்
நிட்டம்பு நிட்டம்பு
வந்தால் அப்படி வச்சுருப்பாங்க.
நம்ம தோட்டத்துலேயே
நம்ம வந்து வாங்கிட்டு வந்து இதை கட் பண்ணி நட்டு வைப்போம், வந்துடும் நமக்கு. சின்ன சின்ன சைஸ் நல்லா வரும், நல்லா ஸ்வீட் புளிப்பு கலந்து. இது நம்ம வீட்டு வாழைப்பழம், எம்பன்னு சொல்லுவாங்க.
வாழைப்பழம் எம்பன்
ஸ்ரீலங்காவில் இந்த ஃபெஸ்டிவல், இந்த ட்ரெடிஷ்னலான விஷயத்துக்கு இந்த பழம் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டாங்க. இது வந்து நம்ம பச்சை வாழைப்பழம் மாதிரியே மஞ்சள் வாழைப்பழம். சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒருத்தரால் ஒன்றும் சாப்பிட முடியாது, பாதி பாதி தான் சாப்பிட முடியும்.
இப்போ இதெல்லாம் டேபிள்ல இருக்கிற எல்லாமே நம்ம தோட்டத்துல பழுக்கிற பழங்கள், காய்க்கிற விளையிற பழங்கள் எல்லாம் ஒரு ஒரு சீசனுக்கு ஒவ்வொன்று வரும்.
விளையிற விளையிற பழங்கள் எல்லா தோட்டத்தையும்.
இப்போ ஃபேஷனும் இன்னும் மற்ற பழங்கள்லாம் முடியுது. இப்போ டூரியன் ஆரம்பிக்குது. இது எப்பவுமே வருஷம் ஃபுல்லாக இருக்கும் வாழைப்பழம்லாம்.
விதவிதமான வாழைப்பழங்கள்.
இதுவும் ம் இதுவும் வருஷம் ஃபுல்லாக இருக்கும். ரம்புட்டான்லாம் சீசனுக்கு வரும். ரம்புட்டான், மேங்கோஸ்டீன், இந்த இது அவக்காடோலாம் சீசனுக்கு வரும்.
ரம்புட்டான், மேங்கோஸ், அவகாடோ.
நாட்டு கொய்யா வந்து எப்பவுமே நமக்கு கிடைக்கும், நம்ம தோட்டத்தில் இருக்கும்.
இந்த இது
இப்போ இந்த ஃப்ரூட்ஸை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். எல்லாரும் மக்களே கலந்துக்கோங்க. யார் யாருக்கு என்ன விஷயம் தெரியும்னு நீங்க ஷேர் பண்ணலாம்.
எங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது, நாங்க கேக்குறோம்.
அந்த கதைலாம் வேணாம். இத்தனை வருஷம் நீங்க சாப்பிட்டு இருக்கிறீங்களா, அதனால சொல்லணும்.
நாங்க சாப்பிடுவோம், நாங்க டேஸ்டுக்கு சாப்பிடுவோம்.
முதல்ல சுவையை பற்றி பேசலாம்.
ம் ம்
சுவையை பற்றி முதல்ல பேசலாம். இப்போ இந்த வாழைப்பழம் எடுப்போம். என் பக்கத்தில் அதுதான் இருக்குது. வாழைப்பழம் இனிப்பு தான்,
ம்
இனிப்பு தான்.
அதுக்கு வந்து புளிப்பெல்லாம் கிடையாது,
ஆமா,
ம்
எப்போதுமே இனிப்பு தான். அதோட ரொம்ப
உரிச்சுக்க.
வாழைப்பழம்
பாருங்க, இப்போ வா வாழைப்பழத்தை பற்றி சொல்லியாச்சு, அதை சாப்பிடாம இருக்க முடியாது, டெம்டேஷன்.
ஆமாம்,
இப்போ நான் சாப்பிட போகிறேன். நான் ஒரு பழம் என்னால் சாப்பிட முடியாது, நானும் மகனும் சாப்பிட்றோம்.
மகனும் சைஸை பாருங்க. இன்னைக்குதான் வாழைத்தாரை வெட்டி எடுத்துட்டு அந்த மரத்திலே பழுத்து எப்படி வந்து
ம் இது மரத்திலேயே பழுத்தது, மரத்திலேயே பழுத்தது.
மரத்திலே பழுத்துருச்சு.
அடுத்தது பாரு, அப்படியே வெடிக்குது பழம்.
பழம் வெடிக்குது.
இந்த முத்துனதுனால அப்படியே வெடிக்குது.
நல்ல செழிப்பான பழம். அங்க உரத்துக்கு அதுவும் அப்படி வளருது.
சரி, ஆமா. ம்
மரத்துல எப்படி இருந்துச்சு, அப்படியே மஞ்ச மஞ்ச இருந்து பழுத்து.
எப்படி அணில் எப்படி பார்க்காம போச்சுன்னு தெரியல.
பாத்திரம் இருக்கு, பாத்திரம் இருக்கு, பாத்திரம் இருக்கு.
ம் சாப்பிட்டீங்களா?
ரெண்டு மூணு இருந்துச்சு கீழே.
இந்த என் மகனுக்கும் நான் எனக்கும் அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க.
இது ரெண்டு நான் வந்து அங்க மரம் பழம் வெட்டும் போதே சாப்பிட்டுட்டோம்.
அப்பா
செம்ம மழை அந்த டைம் தான்.
மழையில நனைஞ்சுக்கிட்டு பழத்தை சாப்பிட்டு.
நல்ல குளிர்ச்சி, நல்ல இனிப்பு, நல்ல குளிர்ச்சி இந்த பழம்.
சூப்பரான பழம். ம் ஃப்ரெஷ்.
சில பேருக்கு மூக்கடைக்கும் சாப்பிட்டா.
இல்லப்பா, அதோட இல்ல
வாழைப்பழம் சாப்பிட்டா மூக்கு அடைக்குமா?
நான் வந்து இன்ஃபார்ம் அந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்துவேன் ஷூட்டிங் டைம்ல.
கிண்டலு கிண்டலு, ம் நல்லா கிண்டல் பண்ணு.
ஏன்னா தெரியாம சாப்பிட்டுட்டு அவஸ்தை பண்ணும், மூக்கடைக்குதே.
ஆமா ஆமா, அதுதான் மூக்கடிக்குது, மூச்செடுக்கல.
ஆனா சூப்பரா ஃப்ரெஷ்ஷா இருக்குது பழம், ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
செம்ம டேஸ்டாக பழம் சூப்பராக இருக்கு. அதான் அல்ல, அது யாரும் கவலை, நான் என்ன தான் சொல்றாங்க என் மனைவியார், எனக்கு வந்து மூக்கடைக்கும் இது சாப்பிட்டோன்னா உடம்புக்கு செம்ம குளிர்ச்சி.
அவன் வீடியோ போயிட்டு இருக்கும்போது நான் எப்படி சொல்ல முடியும்?
பாருங்க பாருங்க எப்படி கிண்டல் பண்றாங்க. வாழைப்பழம் சாப்பிட்டு மூக்கடைக்கு. சரி பரவாயில்ல, ஓகே.
உண்மையை தானே சொன்னோம், பொய்யா சொன்னோம்?
சரி, இப்போ வாழைப்பழத்தை பத்தி வேற என்ன?
வாழைப்பழம்
இது நம்ம கிட்ட இருக்குது.
இது பாருங்க, ஏதோ இன்னும் பூச்சி சுத்துது பாருங்க, ஏதோ பூச்சி ஒன்று சுத்துது பாருங்க, தேள் மாதிரி ஒரு பூச்சி.
இல்லை, அந்த தேள் கொடுக்கு வச்சு ஒன்று
தேல் தேல் தான் அதுனா கருப்பு கலர்ல.
அது இருக்கும். சில நேரத்துல பறவை கூடு கூட கட்டியிருக்கோம்.
ஆமாம்,
ஆமா ஆமா,
ம் ரைட், ஓகே.
அணில் ரொம்ப சந்தோஷமா அதை என்ஜாய் பண்ணோம்.
சாப்பிட்டு இருந்துச்சு.
இங்கே பாருங்க அவக்காடோ. இது வந்து ஹைப்ரிட் பழம், பெருசாக இருக்குது
இது நம்ம தோட்டத்தில் ஒரு பத்து மரம் இருக்கும். அது பத்து பதினஞ்சு மரம் இருக்கும்.
இருக்குது. ம் இது வந்து நாட்டு பழம்.
பதினஞ்சு மரம் வரும்.
இது இந்த சைஸ் தான் வரும். பழுத்துச்சுன்னா கலர் மாறிடும், டார்க் பர்பிள் கலரில் வந்துடும்.
ஆனா இந்த நாட்டுப்பழம் வந்து கலர் மாறாது தானே மாமா?
இந்த இந்த பாருங்க, இதில் கலர் மாறிட்டு வருது பாருங்க.
நாற்பது மரம். இது பழுத்துன்னா அப்படியே ப்ரௌனாக மாறிடும். அது
ஆமாம், இன்னொரு ஒரு ஷேப்பும் இருக்குது, பானை மாதிரி வரும் பெருசாக.
அது காய் காய்ச்சி முடிஞ்சிச்சு இல்லை? அது
அது முடிஞ்சுச்சு, அது ஓஞ்சிருச்சு ஓஞ்சிருச்சு.
அது நம்ம கிட்ட காய் இல்லை, முடிஞ்சிருச்சு.
இதோட ஒரிஜின் வந்து மெக்சிகோ. பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பழம் இருந்திருக்குது. இப்போ அஞ்சாயிரம் வருஷமாக தான் மக்கள் இதை சாப்பிட்றாங்க.
டொமெஸ்டிகேட்டட்.
ஆமாம், இது வந்து கட் பண்ணால் உள்ளே வந்து பட்டர் மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த பழத்துக்கு பட்டர் ஃப்ரூட்டுன்னு இன்னொரு பேரும் இருக்குது. ஆனால் அவக்காடோன்னு சொல்கிறாங்க, பட்டர் ஃப்ரூட்டுன்னு இன்னொரு பேரும் இருக்குது.
இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இல்லை இது.
ஆமாம், இந்த கொஞ்சம் இந்த குளு குளுன்னு இருக்கிற இடத்துலலாம் இந்த மரம் வளரும்.
அந்த சாலட் வெயிட் லாஸுக்கு அந்த மாதிரி இது சாலடுக்கு டெசர்ட் சாப்பிடலாம்,
சாலட்க்கு போடலாம், ப்ரெட்டுக்கு போடலாம், போட்டு டெசர்ட் மாதிரி சாப்பிடலாம்.
டெசர்ட் மாதிரி சாப்பிடலாம்,
ரொம்ப நல்லாயிருக்கும். சுகர் ஆட் பண்ணி சாப்பிடலாம், ஜூஸ்
ஜூஸ் ஜூஸ்
ஜூஸ்,
போடலாம்.
நம்ம வீட்டில் ஒரு ஜூஸ் பைத்தியம் இருக்க.
அப்புறமா வந்து ஸ்கின்னுக்கு நல்லது, ஃபேஷியல் பண்ணுவாங்க. இதை போட்டு நல்லா வழவழப்பாக இருக்கும்.
ம் ம்
அதனால இந்த பழம் ரொம்ப நல்ல பழம்.
ஸ்மூதி செய்யலாம்.
நான் ஸ்மூதி செய்யலாம்.
ஐஸ்கிரீம் செய்யலாம் தானே?
ஐஸ்கிரீமும் அவக்காடோ ஐஸ்கிரீமும்
ஐஸ்கிரீம் செய்யலாம்.
ஐஸ்கிரீம்
இருக்குது.
ஆமாம், ஐஸ்கிரீம் செய்யலாம்.
ஐஸ்கிரீம் இருக்காங்க, அவகேடோ ஐஸ்கிரீம்.
இப்போ உடனே தடுமாறுவீங்கல்ல செய்யறதுக்கு.
ஐஸ்கிரீம் நல்லா இருக்கும். ஸ்மூதி ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம்.
அவகாடோ ஐஸ்கிரீம் நான் சாப்பிட்டது இல்லை.
ம்
இங்க அலிபேரன்னு சொல்லுவாங்க, ஸ்ரீலங்கால அலிபேரன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஸ்ரீலங்காவில் அலிப்பேரா.
அலிப்பேரா
இதுக்கு தமிழில் என்ன பேருன்னு தெரியுமா? அது
தெரியலையே.
ஆனை கொய்யா.
ஆ ஆனை கொய்யாவா?
ஆனை கொய்யா.
ஆனை கொய்யாவா? ஒரு வேளை இருக்கலாம்.
இல்ல, கொய்யாங்கிற பேரு ஆனை
அதான் அதை மாத்தி வச்சிருக்காங்க மாமா.
ம்
கொய்யா, ஆனை கொய்யா, ஆனை
அலிபேரன்கிறத மாத்தி வச்சிருக்காங்க.
ஆ ரைட் ரைட்.
கொய்யா.
அலிபேரன்றத
சிங்களத்தில் வந்து, ஆனால் அப்போ இந்தியாவில் யானை யானை கொய்யா சொல்லுவாங்க. அது இல்லை.
இல்ல இல்ல, இந்தியால சொல்றது இல்ல.
இல்ல, வேற ஏதாவது பேர் இருக்கும், இங்க இருக்கவங்க அப்படி வச்சிருக்காங்க போல.
ம்
ம் அது கொஞ்சம் பார்க்கணும், கூகுள் பண்ணி பார்க்கணும் அது தமிழில் என்ன பேர் அதுக்குன்ட்டு.
அலிபேரே யானை கொய்யா. ம், அதான்
யானை கொய்யா, ஆனை கொய்யா.
அப்போ ஏன்?
ஆனை கொய்யா,
ஆனை இல்ல, யானை தான்.
அலி பேரை தான் ஆணை யானை ரெண்டும் ஒன்று தான்.
யானை.
ஆனை, ஆனை அம்பாரி அப்படிலாம் சொல்றது உண்டு.
ம் ஏதோ ஏதோ ம்
சரி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் விளையாடிட்டு.
Right, okay.
இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் இருக்கிற பழங்கள் தான், பார்த்துக்கோங்க. இந்த பழத்தை எப்படி செக் பண்ணுவாங்க தெரியுமா? இப்படி ஆட்டி பார்ப்பாங்க. உள்ளே இருக்கிற சீடு வந்து கிடுகிடுன்னு ஆடும், அப்போ முத்திச்சின்னு அர்த்தம்.
டப டபன்னு ஆடும்.
இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பழத்தை இப்படி தான் கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணிவிட்டு முறுக்கி எடுத்தால் சீட் அப்படியே வந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பெரிய சீடு. இந்த கீழே போடுறேன்.
சீடு விழுந்துற போகுது. இது போ இது போட்டா முளைக்கும்.
இதை போட்டாலும் முளைக்கும் முளைக்கும் பாருங்க, வழவழப்பாக இருக்கும் உள்ள,
அதான் இதுதான் பார்க்கறதுக்கு பட்டர் மாதிரி இருக்கு.
நல்லா பட்டர் மாதிரியே இருக்கு கலர்
பட்டர் மாதிரியே இருக்கும்.
அதுதான் பட்டர் ஃப்ரூட்டு.
அது இதெல்லாம்.
நல்லா ப்ரெட்டுக்கெலாம் போட்டு சாப்பிடலாம், சுகர் போட்டு.
ஆனால் சுகர் இல்லாமல் கூட அப்படியே சாப்பிடலாம்ல அது.
ம்
சுகர் இல்லாமல் சாப்பிடலாம்.
சுகர் இல்லாம சாப்பிடலாம் கொஞ்சம் அது இதுதான்.
அது அவ்வளோ அந்த டேஸ்ட் வந்து குறைவு. சுகர் போட்டால் சூப்பர் டேஸ்ட்.
ம் நல்லா இருக்கும்.
ம்
ரைட்.
மேங்கோஸ்டீன் பழத்தை பற்றி சொல்கிறேன். இதோட ஒரிஜின் வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியா, அதுக்கப்புறம் மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்தியா, இந்த மாதிரி இடத்துலலாம் இது நல்லாவே கிடைக்கும்.
சதர்ன் இந்தியா
சதர்ன் இந்தியாவில் நல்லாவே கிடைக்கும். இது பாருங்கள், இதோட அடியில் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு ஒரு நம்பர் மாதிரி, அந்த அது பேர்
சோலை
பூ பூ மாதிரி இருக்கு.
என்னன்னு தெரில, பூ மாதிரி சொலை மாதிரி இருக்கு.
சோலை சோலை.
அந்த அது வந்து உள்ள அதே சொலை இருக்குது. அந்த நம்பர், இந்த நம்பரை கவுண்ட் பண்ணிட்டு உள்ளே பா பார்த்தா அதே தான் சொலை இருக்குது. பிரித்து காட்டுறேன் நான். இதில் பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு இருக்குது. இதில் வந்து ஆறு இருக்குதா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு நிரூபித்து காட்டுறேன். இதில் ஆறு இருந்ததில் ஆறு இருக்குதான்னு பார்க்கலாம்.
அத்த இன்னும் கொஞ்சம் இப்படி கையை வச்சு அமுக்கணும்.
இப்படி கையை வச்சு அமுக்குனா உரி, ஆ ஆமாம் உறிஞ்சிச்சு.
ம்.
இங்கே பாருங்கள், உள்ளுக்கு எவ்வளோ அழகாக ஒயிட்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
அது எத்தனை எத்தனை சொல்ல இது பாரு, வெளியே எத்தனை இருந்துச்சு இது?
அது ஆறு ஆறு ஆறு
ஆறு
பிரிச்சு கடை உள்ள தெரியும்.
மூணு மூணு சின்னது மூணு பெருசு இருக்குது.
பிரிச்சு கடை சொல்லுங்க.
இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த
ஆறு சொல்ல.
ஆறு சொல்ல இந்த அடியில் எத்தனை போட்டிருக்குதோ அது மாதிரி தான் உள்ள.
இதில் வந்து அஞ்சு. இப்போ உரிச்சு பார்ப்போம், அஞ்சு உரிச்சு பார்ப்போம். இது
இப்போ இதில் அஞ்சு இருக்குது சொல்கிற மாதிரியே இப்படி அழுத்துனா அது ஓப்பன் ஆகுதுன்னா ஐயோ.
ஜூஸ் வந்து வரும்.
ம் ஆனால் நல்லா இதில்
இதில் அஞ்சா இது
இதுல அஞ்சு
அஞ்சு.
பாப்போம் உள்ள அஞ்சு இருக்கா.
ம் அம்மா அஞ்சு சொலைகள் வாங்கல்.
அத்த உடுப்புல போ பற்றாம அந்த கரை பட்டுச்சுன்னா போகாது.
அப்படியா?
ம்
இங்கே பாருங்க, கரெக்டாக அஞ்சு சொலை.
ம், அது கரெக்டாக கணக்கு இது.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சொலை.
அஞ்சு. அப்போ இதில் ஆறு இருந்துச்சு.
அப்போ இந்த இதை பார்த்தே நம்ம எண்ணி வாங்கிக்கலாம் போல. இத்தனை சொலை உள்ள இருக்குது.
ஆமாம், எத்தனை சொல்ல
ஆனால் அது நாங்கள் எடுக்கிற கை கணக்கு குறைக்க குறைக்க
அப்போ பழங்கார திட்டுவார்.
சின்ன சின்ன பசங்க சண்டை போடும். சின்ன பசங்க சண்டை, அவனுக்கு மாத்திரம் ஆறு சொல்ல கொடுத்து எனக்கு அஞ்சு சொல்ல கொடுத்தா சின்ன பசங்க. இப்போ ஜெமியும் மல்லாம் அப்படி தான் அடிச்சுக்குவாங்க.
நல்லா
அவனுக்கு ஆறு சொல்ல அஞ்சு சொல்லன்ட்டு. இந்த டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பர் டேஸ்ட்டு, நல்ல ஒரு ஸ்வீட்டு, நல்ல ஒரு புளிப்பு.
ம்,
அங்கங்கே ஒரு கை வந்து இருக்குது. மேங்கோஸ்டீன் சீடு பாருங்க. இது ஒரு பேக்கெட்டில் உரம் போட்டு மண் போட்டு வளர்த்தா சூப்பராக வரும் மரம். நான் ட்ரை பண்ண போகிறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உள்ளுக்கு கலர் போட்ட மாதிரி இருக்கு.
இது இது பண்ணி கலர் அடிக்கலாம் மாமா.
தெரியல, ட்ரை வேணால் பண்ணி பார்க்கலாம். உங்கள் வெள்ளை ஷர்ட்டை கூட அடிச்சு பார்ப்போம்.
Natural colour.
பா இப்போதைக்கு பார்த்த பழம் வரைக்கும் போதும். இதுவே சாப்பிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நாளைக்கு பார்க்கலாம். இன்னும் பழங்கள் இருக்குது, முடியல.
அப்புறம் நம்மளுக்கும் நம்மளுக்கும் எல்லாம்.
நாளைக்கு பார்க்கலாம்.
நானும் அத்தையும் மடுவத்துக்கு போகிறோம்.
இந்த மாதிரி மழையில் எங்கள் ஊரில் மழை. நாங்கள் இப்போ மடுவத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். கொழுந்து எடுக்கிறாங்க, அதை போய் பார்த்துட்டு இன்னைக்கு சம்பளம் சம்பளத்தை போட்டுட்டு வரோம்.
சாப்பாடு ஒன்றும் இல்லை, பாலிஷ் பண்ணிருச்சுங்க.
ம்
அறக்குது பாரு.
இந்த ரோட்டில் எப்படி தண்ணி போகுதுன்னு பாருங்க அத்தை.
ம் மழை தண்ணி இப்படி தான் ஓடும்.
இங்கே பாரு. ஆ மேலேருந்து வருது,
அது ஆனால் இப்படி போகக்கூடாதுன்னு சொன்னாங்கடா பள்ளத்துக்கு.
மேலேருந்து வந்து இப்படி பள்ளத்துக்கு போகுது.
ரோடை பாருங்க எப்படி ஆயிடுச்சு. இப்படி தான் மழையில் மோசமாயிடும்.
ஆமாம், ரோட் பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு.
இந்த மாதிரி தண்ணி ஓடுறதுனால தான் ரோடு.
தண்ணி ஓடுறனால அந்த ரோடு கழுவிக்கிட்டு வருது.
ம் இந்த இதை வச்சிருக்கிறாங்க
இந்த மண் அதெல்லாம் கழுவிக்கிட்டு வந்துடும். இது பாருங்க, இதை க்ளீன் பண்ணணும் திருப்பி. இப்போ தான் கிட்டத்தில் க்ளீன் பண்ணோம்,
ஃபுல்லாக. ஆமாம், அதுக்குள்ளே முளைச்சிச்சு.
அதுக்குள்ளே முளைச்சிருச்சு இந்த மழைனால.
ம்
பாட்டிமா போகிறாங்க, பாட்டிமா.
எங்க நாங்க போறோம்?
ஐ டோரா பயணங்கள்.
டோராவின் பயணங்கள்.
ஆமா, பின்னாடி பேக், பின்னாடி பேக்.
பேக்கும் இருக்கு. டோராவின் பயணங்கள்.
வழக்கம் போல் மணி மூணு மணி. கொழுந்து மலையிலேருந்து கொழுந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பேக்கிங் நடக்குது. இந்த மாதிரி தான் வெயிட்டை பார்த்துட்டு ஒவ்வொரு ஃபேக்ட்ரியிலேருந்து வர பேக்கில் கொழுந்தை நிரப்பி அடுக்கி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஃபேக்ட்ரியிலேருந்து லாரி வரும், அதில் எல்லாத்தையும் ஏற்றி போட்டு அனுப்பிடுவாங்க. மழை பெஞ்சிட்ருக்குது, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். மழையில் நனைஞ்சி ஊறி போய் குளிரில் வந்து எல்லோரும் டீ இலையை எடுத்துகிட்டு வந்து பேக் பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம குடிக்கிற ஒரு கப் டீக்காக எவ்வளோ பெரிய வேலை நடக்குதுன்னு பாருங்கள். அந்த டீ இலையை பறிச்சுட்டு வந்து அதை வந்து பேக்கில் போட்டு ஃபேக்ட்ரிக்கு அனுப்பி, ஃபேக்ட்ரியில் இன்னும் பெரிய வேலை இருக்குது. அதை வந்து சுத்தம் பண்ணி அதில் இருக்கிற குச்சி டஸ்ட்டு அது இதுன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இலைய காய வச்சு தூளாக ஆக்கி நமக்கு வந்து சேரத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய வேலை நடக்குது அந்த ஒரு கப் டீக்காக. பாருங்கள் எவ்வளோ மக்கள் அதுக்கு பின்னாடி வேலை செய்கிறாங்க. ஆனால் அந்த டீ குடிக்காமல் நம்மளால் இருக்கவே முடியாது. காலையில் எழுந்தவொடனே அந்த டீ குடித்தா தான் நமக்கு ஃப்ரெஷ் ஆகும். அதனால் இவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்ல வேண்டியது அவசியம். டீ ரசிகர்கள், காஃபி ரசிகர்கள் எல்லோரும் வந்து பார்த்துக்கோங்க எவ்வளோ கஷ்டம்னு. குளிரில் தான் நமக்கு சீசனே ஆரம்பிக்கும். மழையில் எப்படி இப்படி வேலை செய்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. மழையில் தான் கொழுந்து சீசனே ஆரம்பிக்கும். அப்போ தான் அதிகமாக கொழுந்து வரும். டீ இலை நிறைய பறிப்பாங்க. அப்போ தான் எல்லா எஸ்டேட்லேயும் வேலை சுறுசுறுப்பாக நடக்கும். மழை பெய்யும் போது மற்ற வேலையை செய்கிறவங்கெல்லாம் லீவ் கொடுத்துட்டு வீட்டில் இருப்பாங்க. ஆனால் இந்த டீ எஸ்டேட் வச்சுருக்கிறவங்களுக்கு மழை பெய்யும் போது தான் வேலையே ஆரம்பிக்கும்.
என்ன ஏலம், என்ன ஏலக்கணி சம்பளம் வாங்க வந்தீங்களா?
அவ்வளோதான், கொழுந்து பேக்கெல்லாம் ஏற்றிட்டு வண்டி ஃபேக்ட்ரிக்கு போகுது. வேலை முடிந்தது, எல்லோரும் வீட்டுக்கு போக வேண்டியது தான்.
அப்படியே இன்றைக்கி எஸ்டேட்டில் முக்கியமான நாள், சம்பள நாள். எல்லாருக்கும் சம்பளமும் கொடுத்தாச்சு. வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ராக்ஸியும் வந்து உக்காந்துட்ருக்குது பாருங்கள். என்ன யோசிக்குதோ தெரில, அப்படி ஒரு யோசனை. நம்ம கொழுந்து ஆளுங்க மற்ற ஆளுங்களுக்கெல்லாம் சம்பளத்தை கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம், வீட்டுக்கு போயிட்டோம்.
நல்லா காலையிலேருந்து மழையில வர நனைஞ்சிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
ஆ.
அந்த பழம் வெட்டுறதுக்கு போனோம், மடுவத்துக்கு கொழுந்து நிற்க போனோம். நல்லா மழை, செடி நட்டோம், பப்பாயா கன்று நல்லா நனைஞ்சிட்டோம்.
அப்புறம் அந்த செடி நட்டோம், எல்லாம் மழையோட நனைஞ்சி.
அதனால கொஞ்சம் இஞ்சி டீ குடிக்கணும். இப்போ நான் டீ போட போகிறேன்.
ம்
நல்லா சூடாக இஞ்சி டீ குடிச்சிட்டு பேசாமல் போய் உக்காந்துடணும் ரூமில். அவ்வளோதான், இந்த டே அப்படியே முடிஞ்சிச்சு.
எஸ்.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. மழை பெஞ்சி தண்ணி நிற்கிது, அதை தான் வெட்டி விட்றாங்க தண்ணி ஓடுறதுக்கு. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.